seithigalukkuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் பல விடயங்கள் தாயக பரப்பிலே தேடுதல்கள், அதே நேரம் தேடுதல்களோடு தொடர்புடையவர்களின் கைதுகள் என்று தீவிரப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், இப்போதைய சூழ்நிலையில் திருக்கோயில் அதே போன்று அம்பாறை மாவட்டத்தின் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய சில இடங்கள் தேடுதல் நடவடிக்கைகளுக்கு உட்பட்டு இருக்கின்றன. அதிலே குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர், அதே போன்று நீதிமன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்று பலர் அந்த இடங்களுக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இன்னும் உத்தியோகபூர்வமான தகவல்கள் பெறப்படவில்லை. pillayan அதே போன்று இனிய பாரதியின் கைதுகளை தொடர்ந்து பலருடைய கைதுகள் இடம்பெற்றிருந்தன. அந்த கைதுகளில் கிடைக்கப்பெற்ற வாக்குமூலங்கள், அவர்களிடம் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் இந்த அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக கூறப்படுகிறது. அவை தொடர்பான பல திடுக்கிடும் தகவல்களை எதிர்பார்க்கலாம் என்கின்ற தகவல் தான் களத்திலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்கின்ற போது karuna விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிளவுபட்டது தொடர்பிலும் சமகாலத்தில் நடைபெறுகின்ற சில சம்பவங்கள் தொடர்பிலும் மிக நெருக்கத்தை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றமையை இன்றைய seithigalukkuappal நிகழ்ச்சியில் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து karuna உத்தியோகபூர்வமாக பிரிவதற்கான முயற்சி எடுக்கப்பட்ட போது அன்றைய காலப்பகுதியில் கருணாவின் கட்டுப்பாட்டில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 80% நிலப்பரப்பும் அம்பாறை மாவட்டத்தில் 50% நிலப்பரப்பும் கருணாவினுடைய ஆளுகையின் கீழ் இருந்தமையை யாரும் மறக்க முடியாது. 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து பிரசார நடவடிக்கைகளிலும் அன்றைய காலப்பகுதியில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளர்களாக இருந்தவர்கள் அபிவிருத்தியை மையப்படுத்தியும் அபிவிருத்தியின் முக்கியத்துவம் பற்றி மட்டுமே பிரசாரத்தில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லியும், அந்த பிரசாரங்களின் போது தாயகம், தேசியம், இணைந்த வடகிழக்கு, சுயநிர்ணயம் தொடர்பில் எந்த ஒரு சொல்லாடலையும் யாரும் பயன்படுத்தக்கூடாது என்கின்ற கண்டிப்பான உத்தரவு கனடாவிடமிருந்து செல்லுகிறது. இந்த 8 வேட்பாளர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்டத்திலே 2004ஆம் ஆண்டில் போட்டியிட்ட 8 வேட்பாளரை நோக்கி நகர்த்தப்படுகிறது. 2004 மார்ச் 14ஆம் தேதி கருணாவின் தேனகம் விடுதியில் கருணாவினுடைய கட்டுப்பாட்டில் மிக முக்கியமான ஒரு கூட்டம் நடைபெறுகின்றது. அந்த கூட்டத்திலே இனி வருகின்ற அனைத்து பிரசாரங்களின் போதும் அனைத்து வேட்பாளர்களும் பிரபாகரனை எதிர்க்க வேண்டும், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் குறைகளை சொல்ல வேண்டும் என்கின்ற உத்தரவுகளை விசு துரை போன்றவர்கள் வழங்குகின்றார்கள். அந்த நேரத்திலே அன்றைய காலப்பகுதியின் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் முதன்மை வேட்பாளராக இருந்த ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் ஒரு கருத்தினை முன்வைக்கின்றார். இந்த கோட்பாடுகள் அல்லது இவ்வாறான சொல்லாடல்களை தேர்தல்களின் போது பயன்படுத்த முடியாது. நான் வயதில் மூத்தவராக இருந்தாலும் தம்பி பிரபாகரன் தொடர்பில் ஒரு பெருமதியான நன்மரியாதை சர்வதேச ரீதியாகவும் தமிழ் மக்கள் மத்தியிலும் இருக்கின்றது. ஒரு இளையவராக இருந்தாலும் தமிழ் மக்களையும் ஒட்டுமொத்த தமிழர்களையும் உலகிற்கு அடையாளம் காட்டிய தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவராக இருக்கக்கூடிய தம்பி பிரபாகரனுக்கு எதிராக என்னால் எந்த ஒரு பிரசாரத்தையும் செய்ய மாட்டேன், அதற்கு நான் உடன்பட மாட்டேன். 40 வருட அரசியலில் இவ்வாறான ஒரு பிரசாரத்தை மேற்கொண்டுதான் நான் நாடாளுமன்றம் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை நான் ஒருபோதும் ஏற்படுத்திக் கொள்ள மாட்டேன். இவ்வாறான ஒரு விடயம் எனக்கு வேண்டாம் என்கின்ற ஒரு கருத்தை கூறி இந்த பதவியை நான் இவ்வாறு ஒரு பிரசாரம் செய்துதான் அலங்கரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேவையில்லை, நான் இருந்தது போல் இருக்கின்றேன் என்று கூறிவிட்டு செல்லுகின்ற போது, அப்படியாயின் உங்களுடைய பதவி தொடர்பில் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அந்த இடத்தில் துரை கூறியதாக ஒரு தகவல் அன்றைய நாட்களிலே அந்த சம்பவங்களோடு தொடர்புபட்டவர்களுக்கு தெரியும் கூறப்பட்டது. அது தொடர்பில் அந்த கருத்து கூறப்பட்டாலும் உடனடியாக அவர் அந்த இடத்திலிருந்து வெளியேறி தன்னுடைய சுபராஜ் தியேட்டர், பலருக்கும் தெரிந்திருக்கும் அந்த தன்னுடைய இல்லம் இருந்த பகுதிக்கு அவர் செல்லுகின்றார். அங்கு சென்ற பின்னர் அவர் உடனடியாகவே அன்று நள்ளிரவில் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகின்றது. தேனகத்திலே அவரோடு கலந்துரையாடலே மேற்கொண்ட முக்கிய கருணாவினுடைய சகாக்களிடமிருந்து வருகின்றது. குறிப்பாக அந்த பெயர் ஞாபகத்துக்கு எட்டிய வகையில் துரை என்று கூறப்படுகின்றது. துறையிடமிருந்து வருகின்றது, நீங்கள் அவ்வாறு எங்களுடைய சொல்லுக்கு அல்லது எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க முடியாது விட்டால் நீங்கள் மாவட்டத்தை விட்டு உடனடியாக வெளியேறி விடுங்கள் என்கின்ற ஒரு தகவல் கண்டிப்பான உத்தரவாக வருகின்றது. அரசியல் ரீதியாக மிகவும் நாகரிகம் காக்கக்கூடிய ஜோசப் பரராஜசிங்கம் மிகவும் இலேசான தொழிலே அல்லது மிகவும் இலேசான குரலிலே அவரை ஒரு பண்பாக துரை அவர்களோடு கதைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த கலந்துரையாடல் மிகவும் ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்த போது ஜோசப் பரராஜசிங்கத்தின் அரசியலிலும் சரி, tamil தேசிய அரசியலில் ஜோசப் பரராஜசிங்கத்தோடும் சரி இணைந்து பயணித்தவர் தான் அவருடைய பாரியார் திருமதி சுகுணம் ஜோசப் பரராஜசிங்கம். அந்த தொலைபேசி அழைப்பை அவர் பறித்து உடனடியாகவே அவர் மிகவும் ஆக்ரோஷமாக, இந்த மண்ணிலே பிறந்தவள் தான் நான், என்னுடைய கணவனும் நானும் இங்கே தான் இருப்போம், நாங்கள் இங்கிருந்து தான் அரசியல் செய்வோம், உங்களுடைய கருத்துக்களுக்கு அல்லது உங்களுடைய சொல்லுகளுக்கு ஏற்றாற்போல் நாங்கள் இங்கிருக்கக்கூடிய கருத்துக்களை கூற மாட்டோம், நாங்கள் இணைந்த வடக்கு கிழக்கிலே தான் எங்களுடைய மக்களுக்கான பணியை தொடர்வோம் என்று அவர் கண்டிப்பான தொனியிலே பேசிவிட்டு தொலைபேசி அழைப்பை துண்டித்து விட்டார். துண்டிப்புக்கு பின்னர் ஒரே பரபரப்பாக இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டம் ஒரு கருணாவின் பிளவு உச்சக்கட்டம் அடைந்தது. ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் அந்த கோட்டையில், கருணாவின் கோட்டையில் இருந்து கொண்டே tamil தேசிய சிந்தனையோடும் tamil தேசிய அரசியலோடும் பயணிப்பதற்கு தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுகின்றார் அல்லது வெளிப்படுத்திய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கலாம். இந்த கலந்துரையாடல் மிகவும் ஆக்ரோஷமாக இடம்பெற்ற பின்னர் முதலியார் சின்னலெவ்வை வீதியிலே இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து ஜோசப் பரராஜசிங்கம் இலக்கு வைக்கப்படுகிறார். karuna அணியினரால் ஒரு குழு அனுப்பப்படுகிறது ஜோசப் பரராஜசிங்கத்தை இலக்கு வைப்பதற்கு. நீங்கள் யோசிக்கலாம், ஏன் முதலியார் சின்னலெவ்வை வீதியிலே எதற்காக வந்தார்கள்? இது ஒரு போலியான குற்றச்சாட்டு. இவ்வாறான கலந்துரையாடல்கள், இவ்வாறான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று விட்டால் உடனடியாக இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைப்பது. 2004ஆம் ஆண்டிலிருந்து ஜோசப் பரராஜசிங்கம் இலக்கு வைக்கப்பட்டார். முதலியார் சின்னலெவ்வை வீதியில் இருந்துதான் அந்த வீதியால் செல்லுகின்ற போது அவர் அதனை கடந்துதான் அவர் தேவாலயத்துக்கு செல்ல வேண்டும். அந்த தேவாலயத்துக்கு செல்லுகின்ற போது, அதாவது விசேட அதிரடிப்படையினர் இவ்வாறான ஒரு மிகவும் இக்கட்டான சூழ்நிலை வந்தபோது விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்பு சுபராஜ் தியேட்டர் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் ஜோசப் பரராஜசிங்கத்துக்கு வழங்கப்படுகிறது. அந்த பாதுகாப்புக்குள் செல்ல முடியாத எதிரிகள் உடனடியாக முதலியார் சின்னலெவ்வை வீதியில் வைத்து ஜோசப் பரராஜசிங்கத்தை இலக்கு வைக்கின்றார்கள். தேவாலயம் செல்லுகின்ற போது இவரை இலேசாக தாக்கலாம் அல்லது பாதுகாப்பாளர்களோடு மட்டும்தான் இவர் தேவாலயத்துக்குள் செல்லுவார் என்கின்ற நம்பிக்கையில் அந்த இடத்தில் இவருக்கான சதி தீட்டப்படுகிறது, அது முறியடிக்கப்படுகிறது. 2004ஆம் ஆண்டில் வைக்கப்பட்ட இலக்குத்தான் 2005ஆம் ஆண்டில் நத்தார் திருப்பலியின் போது, நள்ளிரவு திருப்பலியின் போது எதிரிகளால் நிறைவேற்றப்பட்டது. அந்த வழக்கு இப்போது நிலுவையில் இருக்கின்றது. அந்த வழக்கும் இப்போது எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கு எடுப்பதற்கு அவருடைய புதல்வர் ஒப்புதல் கொடுத்து அல்லது அது தொடர்பான நீதிமன்ற கோப்புகளையும் கூட இப்போது ஒப்பமிட்டிருக்கின்ற சம்பவம் இருக்கின்றது. இனி வரப்போகின்ற நாட்கள் இப்போது கயவர்கள் அல்லது கொலையாளிகள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு சட்டத்தின் முன் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கப்பட போகிற ஒரு காலம் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். இந்த சின்னலெவ்வை வீதி தொடர்பிலும் ஜோசப் பரராஜசிங்கம் இலக்கு வைக்கப்பட்டது தொடர்பிலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அன்றைய காலப்பகுதியின் வேட்பாளராகவும் இருந்த பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் தன்னுடைய சாட்சியத்தை இவ்வாறு கூறுகிறார்.
மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் மிகவும் தெளிவாக இந்த தேர்தலிலே தலைமை வேட்பாளராக இருந்து சுயமாக அவர் செய்ய முடியாமல் அவரை ஹவுஸ் அரெஸ்ட் என்றுதான் நான் கூற வேண்டும். அந்த வீட்டிலே இருந்து வெளியே செல்ல முடியாத அளவிற்கு அவர் மிகவும் துன்புறுத்தப்பட்டு அவர் அந்த அந்த மட்டக்களப்பு நகரிலே இருந்து கூட நடமாட முடியாத அளவிலே அவரை அங்கு பணைய கைதிகளாக இவர்கள் விடுதலை புலிகளிலே இருந்த இந்த கருணா போன்றவர்களின் குழுவினர் வைத்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே அவர் அந்த பிரச்சாரத்திலே முழுமையாக ஈடுபட முடியாமல் போயிருந்தார். ஆகவே இவ்வாறான ஒரு காலகட்டத்தில் தான் அந்த முதலாவது தேர்தலை நாங்கள்.
இந்த காலப்பகுதியிலே இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது. யாரும் மறந்துவிட முடியாது அல்லது மறந்திருப்பார்கள் அல்லது இளையவர்களுக்கு இவை தெரியாமல் இருக்கும். சில இளையவர்களுக்கு இவை கூற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அன்றைய 8 வேட்பாளர்களுள் மிக முக்கியமாகவும் அன்றைய காலப்பகுதியில் இருந்தவர் ராஜன் சத்தியமூர்த்தி. ராஜன் சத்தியமூர்த்தி என்றால் வர்த்தக சங்க தலைவர், மட்டக்களப்பு மாவட்டத்தின் சிவில் சமூகங்களின் பிரதிநிதி, அங்கு இடம்பெறுகின்ற அனைத்து கலந்துரையாடல்களிலும் பங்கு பெற்றுகின்ற ஒரு மிக பெரும் முக்கியஸ்தராக ராஜன் சத்தியமூர்த்தி இருக்கின்றார். இந்த ராஜன் சத்தியமூர்த்தி அன்றைய காலப்பகுதியில் எங்கு இருந்தார், எப்படி வந்தார்? 2002ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஐக்கிய தேசிய கட்சியின் போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. தலைமை வேட்பாளர் வழங்கப்படவில்லை என்று அன்று அதிலிருந்து வெளியேறி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸில் இணைகிறார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இணைந்த அவர் சமாதான காலத்தில் கருணாவுக்கு மிக நெருக்கமாகின்றார். அதாவது எதிரியோடு பணி செய்தவர்கள் அல்லது எதிரிக்கு சேவகம் செய்தவர்கள் தங்களை யாரிடமாவது முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதில் தங்களுடைய செயற்பாடுகளை மாற்றிக்கொள்வார்கள். அதே போன்று ராஜன் சத்தியமூர்த்தி அவர்களும் உடனடியாகவே கருணாவிடம் செல்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பின் ஒரு முக்கியஸ்தராக சமாதான கால பகுதியில் மட்டக்களப்பில் பேசப்படுகிறார். கருணா தேனகம் செல்வது, கரடியனாறு செல்வது, மட்டக்களப்புக்கு செல்வது, இராணுவ அதிகாரிகளை சந்திப்பது என்று அவர் பல தளங்களிலே தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றார். பல தளங்களிலே தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டிருந்த போது அவரை எதிரி அல்லது கருணாவுக்குள் எதிரிகள் அல்லது வெளியாட்கள் உள்நுழைவதற்கு ராஜன் சத்தியமூர்த்தியை தென்னிலங்கையும் அதே நேரம் புலனாய்வாளர்களும் ஒரு கருவியாக பயன்படுத்தியதை யாரும் இங்கு தவிர்க்க முடியாது. கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்க தலைவராகவும் அகில இலங்கை ஊடகவியலாளர் ஒன்றிய தலைவராகவும் அன்றைய காலப்பகுதியிலே செயற்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் இரா துரைரட்னம் அவர்கள் கூறுகின்றவற்றை பார்ப்போம். அவர் பல சந்தேகங்களை எழுப்புகின்றார். அன்றைய காலப்பகுதியிலே இந்த சந்தேகங்கள் முன்வைக்கப்பட்டன. அவை என்ன என்பதை இப்போது பார்ப்போம்.
எப்பொழுதுமே ஸ்ரீலங்கா அரசாங்கம் விடுதலை புலிகள் மத்தியிலே பிளவை ஏற்படுத்த வேணும், வடக்கு கிழக்கு சிறிது பிரதேசவாதத்தை உருவாக்க வேண்டும் என்றே ஸ்ரீலங்கா அரசாங்கமும் திட்டமிட்டு செயற்பட்டது. அதற்கு துணையாக ஸ்ரீலங்கா அரசு நீண்ட காலமாக ஐக்கிய தேசிய கட்சி, நீண்ட காலமாக ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர் இருந்த சிலர் அதில் முன்னின்று செயற்பட்டார். முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்த மௌனூர் சாமி, வர்த்தக சங்க தலைவராக இருந்த ராஜன் சத்தியமூர்த்தி மற்றும் அலிசாகிர் மௌலானா போன்றவர்கள் இதில் முக்கியமானவர்கள். முக்கியமாக ராஜன் சத்தியமூர்த்தி இதில் முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டியவர். அவர் மட்டக்களப்பு மாவட்ட மட்டக்களப்பு வர்த்தக சங்க தலைவராக இருந்த அதே சமகாலத்தில் ஐக்கிய தேசிய கட்சி அமைப்பாளராக இருந்தார். இவர் யார் யார் மட்டக்களப்புக்கு இராணுவ தளபதிகளாக பிரிகேடியர்களாக வருகிறார்களோ அவர்களை அழைத்து அவர்களுக்கு விருந்து வைக்கின்ற ஒரு நபராக, அவருடைய நெருங்கிய சகாவாக செயல்பட்ட ஒருவர் தான் ராஜன் சத்தியமூர்த்தி. பின்னர் ஒரு தடவை ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே 2000 ஆண்டு போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். இவர் பின்னர் நேரடியாக கருணா இந்த ஒப்பந்தத்தின் பின்னர் நேரடியாக கருணாவுடன் இணைந்து கொண்டு இதில் 2004 நடந்த தேர்தலிலே கருணாவினால் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். இது உண்மையிலேயே அந்த மட்டக்களப்பிலே இந்த பிரதேசவாதத்தை தூண்டியவர்கள், யாழ்ப்பாணத்தவர்களுக்கு எதிரான ஒரு நச்சு விதியை விதைத்தவர்கள், அல்லது தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு நச்சு விதியை விதைத்தவர்களுக்கு அங்கே இந்த 2000 ஆண்டுகளுக்கு பின்னர் கருணா இந்த குழுக்களுடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொண்ட பின்னர் அவர்கள் முன்னிலைப்படுத்துகின்ற ஒரு விடயமும் காணப்பட்டது. இது எல்லா சமகாலத்தை கல்வித்துறையிலும் சரி அனைத்து துறைகளிலுமே இது வியாபித்திருந்தது.
இந்த சமாதான ஒப்பந்தத்திற்கு பின்னர் முக்கியமான நிகழ்வுகளாக பொங்குதமிழ் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த பொங்குதமிழ் நிகழ்ச்சி என்பது tamil தேசியத்தின் ஒரு எழுச்சியாக tamil மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி ஏற்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. ஆனால் துரதிருஷ்டவசமாக மட்டக்களப்பிலே இந்த பொங்குதமிழ் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கின்ற முன்னணியிலே ராஜன் சத்தியமூர்த்தி இருந்திருந்தார். விடுதலை போராட்டத்திற்கு நீண்ட காலமாக 30 வருடங்களாக விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவானவர்களாக அல்லது அந்த போராளிகளை போராட்டத்துக்கு அளித்த பெற்றோர்கள் பலர் இருந்தார்கள், ஆதரவாளர்கள் பலர் இருந்தார்கள். இவர்கள் அனைவரும் ஓரங்கட்டப்பட்டு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் மிக நெருக்கமான ஒரு நபரை, ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் உளவு பிரிவின் ஒரு முக்கியமான ஒரு நபரை, அல்லது இராணுவத்தருடன் சேர்ந்து இயங்குகின்ற ஒரு நபரை karuna இந்த பொங்குதமிழ் போன்ற நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்ற ஒரு முக்கிய நபராக, பிரதான ஏற்பாட்டாளராக நியமித்தது. உண்மையிலேயே இது அந்த வடக்கு கிழக்கு பிரிவினைக்கு ஒரு வித்தாக இது அமைந்திருந்தது. அவர்கள் என்ன காரியத்தை karuna மன்னிக்க வேண்டும் சத்தியமூர்த்தி போன்றவர்கள் எதை எதிர்பார்த்தார்களோ அதை karuna மிக இலகுவாக அவர்களுக்கு அவர்களுடைய பாதையை திறந்து விட்டிருந்தார். அந்த பொங்குதமிழ் நிகழ்வுகள் அனைத்துக்குமே ராஜன் சத்தியமூர்த்தி ஒரு முக்கிய ஏற்பாட்டாளராக இருந்தது மட்டுமல்ல, மட்டக்களப்பிலே நடைபெற்ற விடுதலை புலிகளின் முக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் ஏற்பாடு செய்கின்ற ஒரு நபராக கருணாவினால் இவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அதே போன்று பின்னர் 2004ஆம் ஆண்டு தேர்தலிலே வேட்பாளர்களை தெரிவு செய்கின்ற போது karuna முதலாவதாக தெரிவு செய்த நபர் ராஜன் சத்தியமூர்த்தி தான். ஏனையவர்கள் அதாவது பலர் இருந்தார்கள், tamil தேசிய கூட்டமைப்பிலும் சரி, தமிழர் விடுதலை கூட்டணியிலும் சரி பலர் முக்கியமானவர்களாக இருந்தார்கள். ஆனால் இவர்கள் எல்லோரையும் ஓரங்கட்டிவிட்டு முக்கியமாக அந்த வேட்பாளர் பட்டியலே முதன்மையானவராக இங்கே ராஜன் சத்தியமூர்த்திக்கு தான் முன்னுரிமை வழங்கப்பட்டிருந்தது. அவரே இந்த ஏனைய வேட்பாளர்களை கருணாவுக்கு சிபாரிசு செய்கின்ற நபராக கூட ஒரு கட்டத்திலே அவர் வளர்ந்திருந்தார், செல்வாக்கு மிக்கவராக வளர்ந்திருந்தார். பின்னர் இந்த கூட்டம், இந்த வேட்பாளர் தெரிவு தொடர்பாக ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய வீட்டிலே நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் கூட ராஜன் சத்தியமூர்த்தியின் குரல் தான் அங்கே ஓங்கி இருந்தது. அது முக்கியமான காரணம், karuna அதற்கான ஒரு பாதையை திறந்து விட்டிருந்தார். அனைத்து விடயங்களுக்கும் ராஜன் சத்தியமூர்த்தியே பொறுப்பானவர் என்ற தோரணையிலே அவருக்கான அதிகாரத்தை வழங்கிய ஒரு கட்டமாக ராஜன் சத்தியமூர்த்தி tamil தேசிய கூட்டமைப்பில் 2004ஆம் ஆண்டு வேட்பாளர்களை தெரிவு செய்வதில் கூட ஆதிக்கம் செலுத்தியிருந்தார்.
அதில் அவர் கூறுகின்ற மிக நுட்பமான அல்லது சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி என்னவென்று சொன்னால், போராட்டத்துக்காக பிள்ளைகளை கொடுத்த பெற்றோர்கள் அல்லது ஈழ விடுதலை போராட்டத்துக்காக தங்களை அர்ப்பணித்தே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய சிந்தனையுடையவர்கள் விலக்கப்பட்டு அனைத்து முடிவுகளையும் கருணா ராஜன் சத்தியமூர்த்தியுடன் எடுக்கின்றார். ராஜன் சத்தியமூர்த்தி ஊடாகவே அனைத்து விடயங்களும் கையாளப்படுகிறத. ஒரு கட்டத்திலே மாவட்டத்திலே யார் போட்டியிட வேண்டும் என்று ஜோசப் பரராஜசிங்கம் கூறுவதற்கு அப்பால் ராஜன் சத்தியமூர்த்தியின் நிகழ்ச்சி நிரல் தான் நிறைவேறுகிறது. இங்குதான் இது குற்றச்சாட்டல்ல, நடந்து கொண்டிருப்பவற்றை பார்க்கின்ற போது எழுகின்ற சந்தேகம் தான் இங்கு முன்வைக்கப்படுகிறது. 2009ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் சம்பந்தனால் அழைத்து வரப்பட்ட சுமந்திரனிடம் அனைத்து விடயங்களும் ஒப்படைக்கப்படுகிறது. கட்சிக்காக உழைத்தவர்கள், கட்சியிலே பணியாற்றியவர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டு அல்லது அவர்களுக்கான முக்கியத்துவம் குறைக்கப்பட்டு சுமந்திரனிடம் கட்சியின் பொறுப்புகளை சம்பந்தன் ஒப்படைக்கின்றார். அந்த கட்சியின் பொறுப்புகள் சம்பந்தனால் சுமந்திரனிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. ஒருவேளை இப்போது சந்தேகம் வருகின்றது, கருணா ராஜன் சத்தியமூர்த்தியுடன் இணைந்து எவ்வாறு அந்த கட்சியின் அந்த அன்றைய காலப்பகுதியில் தமிழ் தேசிய சிந்தனை அல்லது கட்டுக்கோப்புகளை சிதைத்தாரோ, சம்பந்தனுடைய பிழையான முடிவுதான் இன்று இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இந்த அவல நிலை அல்லது தமிழரசு கட்சியினுடைய இந்த இவ்வாறான ஒரு மிக சீர்குலைவுக்கு காரணம் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகின்றன. கிட்டத்தட்ட கருணா எவ்வாறு ராஜன் சத்தியமூர்த்தியில் தங்கியிருந்தாரோ அதே போன்று அனைத்து கட்சி செயற்பாடுகளையும் மக்கள் செயற்பாடுகளையும் சம்பந்தன் சுமந்திரனை நோக்கி நகர்த்தியதன் விளைவுதான் இப்போது இருக்கின்ற இந்த சிதறல் அல்லது சிதைவுக்கு காரணமாக இருக்கின்றனவா என்று பல அரசியல் ஆய்வாளர்கள், பல மக்கள், பொதுத்தளங்களில் பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது மக்களாலும் அரசியல் ஆய்வாளர்களாலும் பேசப்படுகின்ற அல்லது வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. கருணாவுக்கு சற்றும் சளைத்தவரில்லை சம்பந்தன் என்று கூற முடியாது. ஆனால் பல இடங்களில் அவர் தன்னாலான பணிகளையும் செய்திருக்கின்றார். ஆனால் சில இடங்களில் கருணாவுக்கு சளைத்தவர் இல்லாமல் தான் சம்பந்தன் அவர்கள் இருந்திருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு கட்சியை பொறுத்தவரையில் அல்லது ஒரு அரசியல் இயக்கத்தை பொறுத்தவரையில் அந்த இயக்கத்தில் எங்கு பலவீனம் அடைகின்றது என்று சொன்னால் அந்த அமைப்பு சார்ந்து அல்லது அமைப்போடு தொடர்புபட்டவர்கள் அந்த இடத்தில் இல்லாமல் வேற்று இடங்களில் இருந்து வருகின்றவர்கள் அல்லது வேற்று சிந்தனைகளோடு உள்வாங்கப்படுகிறவர்களால் தான் இந்த சிதைவு வருகின்றது. பல குற்றச்சாட்டுகள் NPP Anura அரசு மீது முன்வைக்கப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் மக்களினுடைய தெரிவில் அவர்கள் ஒரு பிழையான தெரிவுகளை தெரிவு செய்து விட்டார்கள். அவர்கள் தெரிவு செய்தவர்கள் பிழையானவர்கள் என்று உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும். 2002ஆம் ஆண்டு 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்ட போது யார் யார் வேட்பாளர்களாக இருந்தார்கள் என்று அன்று தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கொள்கைக்காகத்தான் வாக்களித்தார்கள். கொள்கை ஒன்றே முக்கியம் என்றுதான் அந்த வாக்குகள் அளிக்கப்பட்டன. அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் அதில் வெற்றி பெற்றவர்கள் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தினார்கள், கொள்கையோடு நின்றார்கள். இன்று தேசிய மக்கள் சக்தி NPP அரசும் கூட வேட்பாளர்கள் பிழை, யாழ் மாவட்டத்தில் இவ்வாறான வேட்பாளர்களை தெரிவு செய்வது என்கின்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. என்று எல்லாத்தையும் கடந்துவிட்டு இந்த தமிழரசு கட்சி கொள்கை என்று வாக்களித்து அழைத்து வந்தவர்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால் அந்த கொள்கைக்கு எதிராக கதைக்கக்கூடியவர்கள் தான். இந்த இடத்தில் NPPயும் 2002 2004 ஆண்டு காலப்பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தெரிவு செய்த போது கொள்கைக்கு தெரிவு செய்தார்கள். NPP அரசு நபர்களுக்கான வேட்பாளர்களாக தெரிவு செய்யவில்லை. இவர் படித்தவர், இவர் வைத்தியர், இவர் சட்டத்தரணி, இவர் சமூகத்திலே 4 டிகிரியோடு இருக்கிறார், இவர் 5 டிகிரியோடு இருக்கிறார், இவருக்கு 8 மொழி தெரியும், இவருக்கு 16 மொழி தெரியும் என்று தெரிவு செய்யவில்லை. கட்சியின் வேட்பாளர்களாக நிறுத்தினார்கள். மக்கள் கட்சிக்கு வாக்களித்தார்கள். அங்கு யாருக்கு வாக்களித்தார்கள் என்று மக்களுக்கு தெரியாது. அவர்களுடைய வாக்கு கட்சியை நோக்கி இருந்தது. இந்த கட்சியை நோக்கி வாக்குகள் சிதறப்படுகின்ற போதுதான் இப்படியான சீர்குலைவுகள் வருகின்றது. சற்றும் சளைத்தவரில்லை சம்பந்தன் என்றும் கூறினோம். சம்பந்தனை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்திலே மே தினத்திலே சிங்கக்கொடியை தூக்கிவிட்டு உடனடியாக அது அரசியல் குழு கூட்டத்திலே, தமிழரசு கட்சியின் கூட்டத்திலே அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கூட்டங்களிலே எல்லாம் விவாத பொருளாக வந்தபோது அது காளியின் சின்னம் அல்லது காளியின் வாகனம் தான் சிங்கம், அதனால் தான் அதனை கையில் பிடித்தேன், அதற்கும் இதற்கும் தொடர்பில்லை என்று விளக்கம் கூறியவர். அதே போன்று இலங்கை வரலாற்றிலே எதிர்க்கட்சி தலைவராக இரண்டாவது முறை வந்தாலும் கூட சுதந்திர தினத்துக்கு சென்று அங்கு அவர்களோடு நட்பு பாராட்டியவர். அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் திரு சம்பந்தன் அவர்களை பார்த்தீர்கள் என்றால் பல தீபாவளிகளை கொண்டாடியவர் தீர்வு வருகிறது என்று. அவர் இருந்த காலப்பகுதியில் கிடைத்த சந்தர்ப்பம் எதனையும் பயன்படுத்தவில்லை. அவரை பெரும் தலைவர் என்று இன்று அவருடைய கட்சியினர் கொண்டாடுகின்றார்கள். அது தொடர்பில் நாம் விமர்சிக்க முடியாது. அவர் ஆளுமையோடு இருந்தாரா ஆளுமையற்று இருந்தாரா என்பது அவருடைய கடந்த கால செயற்பாடுகளுக்கு அவருடைய கட்சி உறுப்பினர்கள் தான் காரணம். அவருடைய கட்சி உறுப்பினர்கள் இப்போது கூறுவதெல்லாம் சம்பந்தன் செய்த 2 காரியம் என்னவென்று சொன்னால், 2 தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்களை கட்சிக்குள் அழைத்து இன்று கட்சியை நடுவீதியிலே சீர்குலைய வைத்ததுதான் சம்பந்தன் செய்திருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு செய்த பெரும் களப்பணியாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற போது சம்பந்தன் மீதான குற்றச்சாட்டு அல்ல என்று இறந்தவர்கள் தொடர்பில் நாங்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடியாது. ஆனால் இறந்தவர்கள் தமிழ் மக்களுக்கு எவ்வாறான செயற்பாடுகளை செய்தார் என்பதை மக்களுக்கு கூற வேண்டிய ஒரு கடப்பாடு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக இருக்கிறது. அந்த பணியைத்தான் இப்போது செய்திருக்கின்றோம். ஒரு ராஜன் சத்தியமூர்த்தி எவ்வளவு ஆபத்தானவர் என்று பல கருத்துக்கள் கருணாவை நோக்கி முன்வைக்கப்பட்ட போது அதனையும் அத்தனையையும் தள்ளி அத்தனை பேரையும் வெறுத்து ஒரு இனத்தை குட்டிச்சுவராக்கி தமிழ் தேசியத்துக்கு எதிராக நிலைநிறுத்தியானார் இவ்வாறு கருணா போல்தான் இப்போது இந்த தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நிலை இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இனவாத கட்சியில் இருந்தவர் ராஜன் சத்தியமூர்த்தி, அவரால் ஆபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அன்றைய காலப்பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் இவர் வேட்பாளராக அழைத்து வரப்படுகின்ற போது ஒரு குற்றச்சாட்டு நிகழ்ந்ததாக முன்னாள் அன்றைய காலப்பகுதியின் வேட்பாளரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் கூறுகின்றார்.
ராஜன் சத்தியமூர்த்தி அவர்களும் இந்த தேர்தலிலே வேட்பாளர்களாக போட்டியிருந்தார். அவர் போட்டியிடுவதற்கான அந்த வேட்பாளர் தெரிவை செய்கின்ற போது கூட பல சர்ச்சைகளை மட்டக்களப்பிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர் ஏற்கனவே வேறு ஒரு பேரினவாத கட்சியிலே ஒரு முக்கிய இடமாக இருந்தவர். அதை விட மட்டக்களப்பு நகரிலே இருக்கக்கூடிய வர்த்தக சங்கத்தின் தலைவராகவும் அவர் செயற்பட்டிருந்தார். அந்த பிரிவு ஏற்படுவதற்கு முன் இருந்த இறுதி மாவீரர் தின நிகழ்வில் கூட நானும் அங்கு சென்றிருந்தேன். நான் ஏற்கனவே ஒரு ஊடகவியலாளராக செயற்பட்டதன் காரணமாக தரவையிலே அந்த மாவீரர் நிகழ்வு இடம்பெறுகின்ற போது எந்த ஒரு மாவீரர் தின நிகழ்விலும் அமைச்சர்கள் அல்லது அரசியல்வாதிகளை எடுத்து செய்ததை வரலாறை நாங்கள் காணவில்லை. ஆனால் இவர்கள் karuna அவர்கள் அதை செய்ததை காணக்கூடியதாக இருந்தது. அதிலே ராஜன் சத்தியமூர்த்தி அவர்களும் அதிலே முன்னின்று அது செய்யப்பட்டார். ராஜன் சத்தியமூர்த்தி அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற அலிசாகிர் மௌலானாவும் அவரும் ஒரு நீண்ட நண்பர்களாக அல்லது அவர்களை ஒரு வழிகாட்டியாக அல்லது அவருக்கு ஒரு தொடர்பாளர்களாக தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருந்தார். அந்த அலிசாகிர் மௌலானா கூட அந்த மாவீரர் நிகழ்விலே வந்ததையும் கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்பொழுது பல ஊடகவியலாளர்களிடையே அது சந்தேகங்களை தோற்றுவித்திருந்தது. அங்கு வந்த பலர் ஏன் இவ்வாறான ஒரு நிகழ்வை நடத்துகின்றனர். அவர்களை கூட இது நான் நினைக்கிறேன் பேண்ட் வாத்தியங்கள் அடிக்கப்பட்டு அவர்களை அணிவகுத்து வந்தான் அந்த மாவீரர் தினத்துக்கு விளக்கேற்றியது எங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இந்த பிரிவு என்பது அல்லது தன்னிச்சையாக 2004ஆம் ஆண்டு திடீரென்று ஏற்பட்டதாக இல்லை. ஏற்கனவே அது திட்டமிட்டு அதற்கு பின்னால் ஒரு சக்தி இருந்து செயல்பட்டிருக்கின்றது. இந்த சக்திகளுக்கு பின்னால் இவ்வாறானவர்கள் யாரும் அதுக்கு ஒரு இடைத்தரகர்களாக செயற்பட்டார்களா என்ற ஒரு சந்தேகம் கூட இப்பொழுது எழக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
இதே அரியநேந்திரன் அவர்கள் 2018ஆம் ஆண்டு சாணக்கியன் அவர்களை கட்சிக்குள் அழைத்து வருகின்ற போது அவரை நீங்கள் அழைத்து வந்து உடனடியாக நாடாளுமன்ற ஆசனத்தை கொடுக்காதீர்கள், அது கொடுக்கின்றதற்கு அவருக்கு இன்னும் அந்த அனுபவம் போதாது, அவர் இன்னும் இந்த கட்சியில் இருந்து அனுபவம் அடைய வேண்டும் என்று கூறுகின்றார். சிங்கள பேரினவாத கட்சிகளில் இருந்து வருபவர்களுக்கு கொள்கை கோட்பாடுகள் இருக்காது, எனவே இதில் நிதானமாக செயற்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தும் அங்கு முன்வைக்கப்பட்ட போது அவற்றையும் மீறி சாணக்கியனுக்கும் அந்த ஆசனங்கள் வழங்கப்படுகிறது. அதன் பின்னர் நாடாளுமன்றம் செல்கிறார். இது அரியநேந்திரன் அவர்கள் அன்றும் இன்றும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து. இவ்வாறு கூறிய அரியநேந்திரன் tamil பொது வேட்பாளர், அதாவது tamil தேசியத்துக்காக ஒருவரை ஆதரித்தார் என்கின்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் அல்லது அதனை ஒரு குற்றச்சாட்டாக மாற்றி தமிழரசு கட்சி அவரை கட்சியிலிருந்து தூக்கி எறிந்திருக்கின்றது. அவ்வாறு பார்க்கின்ற போது இப்போது பார்த்தால் சம்பந்தன் இறுதி நேரத்தில் அதை கூறினார், சம்பந்தன் ஒற்றுமையை விரும்பினார், சம்பந்தன் போட்டியை விரும்பவில்லை என்றெல்லாம் இன்றும் பலரும் கூறுகின்றார்கள். இறக்கின்ற தருவாயில் எதனையும் கூறி யாரும் கருத்தில் எடுக்க மாட்டார்கள். குறிப்பாக சம்பந்தன் கூறிய இறுதி நேரங்களில் முக்கிய ஒற்றுமை பற்றிய விடயங்களை கூட சுமந்திரன் அவர்கள் கூட ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலையில் இல்லை. சம்பந்தன் அவர்கள் வயது முதிர்ச்சியில் இருக்கிறார், அவரை இந்த நாடாளுமன்றத்தை உறுப்பினர் பதவியை இன்னும் ஒருவருக்கு வழங்க வேண்டும் என்று கூறியவர் தான் சுமந்திரன். அதனையும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பலர் ஆதரித்திருந்தார்கள். இவ்வாறாக அவர் விட்ட தவறுக்கு அவருக்கு அந்த தீர்ப்பு மீண்டும் மாற்றி எழுதப்பட்ட ஒரு வரலாறும் இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்திலே கருணாவினுடைய காலப்போக்கிலே எடுக்கப்பட்ட பிரதான தவறுகளுள் அந்த சீரழிவுக்கு காரணமாக இருந்த ராஜன் சத்தியமூர்த்தி எவ்வளவு முக்கியமோ அதே போன்று சம்பந்தன் அவர்களும் அதற்கு சற்றும் சளைத்தவர் இல்லை என்கின்ற ஒரு கருத்து தான் இப்போது மக்களால் பேசப்படுகிறது. இது மக்களால் பேசப்படுகிறது, மக்களுக்கிடையில் கருத்துக்கள் பகிரப்படுகின்ற விடயங்களை செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.